ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் காட்டிடு எப்படி இருக்கு வரேன்.
ஆ
விநாயகர் கும்பிட்டு நம்ம வந்து வண்டியில போனோம்னா வண்டியில போனோம்னா அப்படியே சுத்திட்டு போகணும்.
ஆ வா இறமா வா. ஆ
வண்டி ஸ்டாண்டு போட்டு நம்ம ஜாலியா நடந்து வரலான்ட்டு.
ஆ அப்படி பிளான் பண்ணிட்டேன்.
வண்டியில வந்தோம்னா உங்ககிட்ட ஏறி இறங்கி ஏறி இறங்கி
ஆ
என்னால வர முடியாது. இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு டயர்ட் ஆயிடும், புரியுதா?
ஆ ஆமாம்.
அதனால நடந்து போனோம்னா கொஞ்சம் ஃப்ரீ. இங்காட்டே ஒன்று சொல்லிடுறேன், இங்க காட்ட எல்லாத்தையும் அங்கேயே காட்டிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அங்கிருந்து ஸ்டார்டிங் விநாயகர் கும்பிட்டு இந்த லிங்கம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட். ஐயோ புடி புடி தண்ணி வர சிந்துது. உன்னை நான் பாட சொன்னா நீ என்ன?
வீட்டில் 2 கேனிங் இருக்குது.
ஐயோ
ஃபோன் என்னை கேட்டால் ஃபோனு புகஞ்சிருக்கணும்.
எதுக்கு இங்க வந்து என்னை திட்டிட்டு இருந்ததை கம்மு.
பின்ன ஒரு மூடி கூட டைட் பண்ண மாட்டேன்.
இந்த போன
வீட்லேயே அப்படியே தான் ஒரு அந்த
வாட்டர் பாட்டில் போட்டது யாரு?
வாட்டர் பாட்டில் நான் தான் போட்டேன்.
போட்ட
இந்த மூடி டைட் பண்ணி வச்சையா? அதெல்லாம் எனக்கு தெரியும் டைட்டில் இருக்குன்னு சொல்லி தான் நான் எடுத்து போட்டேன்.
டைட் பண்ணி வைக்கல.
நீ தண்ணியோடு வச்சிருக்கிற நீ எல்லாம் ஒரு லூசு சரணியா பைத்தியம். ஒரு வாட்டர் பாட்டில் குடிச்சிட்டு மூடியை டைட் பண்ணி வைக்கணும். என்ன போதும்? ஆ ஆ ஒரு லூஸு ஒரு விவரம் தெரிய மாட்டேங்குது. ஆ ஆ
அதான் சாரி சொல்ல, அதான் விநாயகர் கும்பிட்டு இந்த லிங்கம் ஸ்டார்டிங்.
ம்
இது எத்தனாவது லிங்கம்னா 108வது லிங்கம். ஓகேவா?
நீ எண்ணிட்டியா?
ஏ என்ன 1008 லிங்கம்? இது 110.
ஆ
1008 லிங்கம். இன்னும் நம்ம மலைக்கு மேலேயே போகணும். என் கூடயே வந்து
ஆ
விநாயகர் இருக்காங்க. விநாயகர் முன்னையே நம்ம கும்பிட்டாச்சு ஃபர்ஸ்டே. அதனால ஸ்ட்ரெயிட்டா பெருமாள் சாமி நெய் விளக்கு போட்டு அடுத்து எந்த சாமின்னு வீடியோ வர ஆட இருங்க. ஆர்வ கோளாறுல செருப்பு போட்டுக்கணும் வந்துடாத. நான் அங்க நெய் விளக்கு போடுறது அங்க. இந்த வாட்ச் வேற பெண்ட். நெய் விளக்கு போடலாம்.
பட்டாம்பூச்சியா? இல்லையா பட்டாம்பூச்சி? சரி, வா, நான் பிடிச்சிட்டு நான் பிடிச்சிட்டேன். நான் பிடிச்சிட்டேன், நான் பிடிச்சிட்டேன், வா. தொட்டு கும்பிட்டு போகலாம் சாமி, தொட்டு கும்பிட்டு போகலாம். இரு அப்பா.
வா.
என்ன சாமின்னு தெரியாது பைத்தியம். ராமர் சாமி தெரியாம தான் நீ சாமி கும்பிட்றியா? என்ன சாமின்னு தெரியாது.
ஏ, உள்ள எவ்வளோ சாமி இருக்கு பின்னாடி சுத்தியும். அது சரி, நீ தானே கும்பிட்டு வந்து ஒரு ஒரு சாமி பேர் சொல்லு பார்க்கலாம்.
ஆ எல்லாம் அவங்க சொந்தக்காரங்க தான். வா.
ராமர் சாமி கும்பிட்டாச்சு. இன்னொன்னு ஃபர்ஸ்ட் கும்பிட்டது ஆஞ்சநேயர், ஃபர்ஸ்ட் கும்பிட்டது விநாயகர்.
ஆ
அடுத்தது என்ன சாமி? நீ தானே
மனப்பாடம் பண்ணிட்டே வா.
அடுத்தது ஐயப்பன் சாமி. எல்லாம் கொஞ்சம் சுருண்டு போயிடுச்சு.
கொசு இல்லை சன்னியா, கொசு மருந்து அடிச்சிட்டு போகிறாங்க. இது கொசுங்கிற. ஆ
என்னால முடியும். சரி, கூக்கு கோக்கு ஒரு ஸ்பெல்லிங் தான் மிஸ்டேக்.
சரி வா, பெரிய ஆஞ்சநேயர் பார்க்கலாமா?
இங்கேயும் ஆஞ்சநேயரா?
ம்,
இதனடா வம்பு, எங்கெங்க ஆஞ்சநேயர் இருக்குது?
நானே ஒரு ஆஞ்சநேயர் கூட்டிகிட்டு தான் வந்துட்டுருக்கிறேன்.
என்ன விநாயகர் எந்தெந்த பக்கமா இருக்கும்?
இரு, நீ இங்கேயே இரு. நான் சொல்லும்போது வா. ஒரு சில இடத்துல கட் பண்ணுற மாதிரி வரும். ஆ.
பெரிய யானையா இருக்குது, அதனால பயமா இருக்குது. ரொம்ப வருஷமா இந்த யானை இருக்குதா?
ம்.
அதனால தான் இத்தனை வருஷம் வந்துச்சு.
ஆமாம்.
மேலேயே வந்துட்டோமா?
மேலே வந்துட்டு இன்னும் மேலே போகணும் அங்கே.
இன்னுமா?
ஆமாம்.
இந்த இது குடி.
ஆ கொஞ்சம்.
நம்ம போன நேரம் கரெக்டாக சாமி தெரியுது. நல்லாவே கும்பிட்டியா?
நான் நல்லாவே கும்பிட்டேன்.
ம் ம்
நீ நல்லா கும்பிட்டியா? நிஜமாவா கும்பிட்டியா?
அண்ணா செப்பல் எங்க எங்க விட்டுக்கிறோம்?
ஆ, அங்கே வெளியா?
சரி, சுற்றிட்டு தானே போகிறோம், வா.
ஆ, கன்னிமாரி சாமியை பார்த்துட்டு போகலாமா?
ஏய், அங்கே 108 இருந்துச்சு, இங்கன்னா 37 இருக்குது.
மேலேருந்து ஃபஸ்ட்லேருந்து வரும், மேலேருந்து வரும் கீழே.
ஓ, மேலே இருந்தா?
ஆமாம்,
நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன்.
நம்ம இன்னொரு வீடு கீழ இருந்து ஸ்டார்டிங் இது 104. இதுதாங்க 42வது பிம்பம். இது ஃபர்ஸ்ட் மேல இருந்தா ஸ்டார்டிங் ஆகுதா?
ம், சரி வா. சரண்யா,
சாமி பார்க்கணும்.
இந்த சாமிக்கு பூ வை.
இந்த சாமி மட்டும் பேரு நேம் போர்டில் பேர் வைக்கலையா என்னன்னு?
நாம் ஒரு பேர் வச்சிடலாம் சாமி.
கற்பூரம் பற்ற வச்சுருக்கேன்.
ம், இந்த சாமிக்கு பேரே வைக்க மாட்டுட்டாங்க.
ஏன் இப்படி?
ம், அடுத்தது தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தியா?
ம், சாமியை பார்க்கணும்.
பார்க்கலாம்.
ம்.
இரு.
பயமா இருக்கு.
எதுக்கு வச்சாங்க? எனக்கு தூக்கிட்டு போயிருச்சு பார்த்தியா?
அது அங்க
ஓய், கவர் விட்டுட்டு போ, கவர் விட்டுட்டு போ.
கவர்.
எலுமிச்சம்பழம் அங்கே கிடக்குது, தூக்கிட்டு போயிரு.
ஆமா ஆமா,
போ, எடுத்துட்டு வந்துடு, ஓடி போயிரு.
நான்
ஆஞ்சநேயருக்கு கோவம் வந்துருச்சு சன்யா. நீ ஒழுங்கா கும்பிட்டியா இல்லையா ஆஞ்சநேயரா?
கோவம் வரல. நீ ஏதோ பழம் இருக்குதே, எடுத்துட்டாங்களா?
ஆ, அங்கே ஒரு பழம் இருக்குது பைத்தியம், அதான் அங்கே ஒன்று இருக்குது பாரு பைத்தியம்.
அந்த பழம் இல்ல, வாழைப்பழம் ஒண்ணு இருந்துச்சு, எடுக்கல.
எடுத்துக்கிச்சா?
அந்த அண்ணன் எடுத்துட்டாங்க.
எந்தெண்ண?
கடைக்காரங்க.
ஆ, நல்லா வேஸ்ட்.
நான்
ஐயோ அப்பா, ஆஞ்சநேயர் பாத்தியா வந்து பிடிங்கிட்டு போயிடுச்சே.
வெளியே
இங்கே அந்த பேக் பிடிங்கிட்டு போ.
கம்முனு இரு.
இங்கே வா ஆஞ்சநேயரா, இங்கே வா, அந்த பேக் பிடிங்கிட்டு போ வா. இங்கே பையெடுத்து எதுக்கு ஒளிய வைக்கிற? அங்கே அங்கே போயிட்டு.
இந்த நீ எடுத்து மாட்டிக்கோ.
ஆ, நான் எதுக்கு மாட்டிக்குவேன்? உன் பேக் நானாலும் எடுத்து மாட்ட மாட்டேன், நீ ஏன் மாட்டிக்கோ.
ஐயோ, இவ்வளவு நேரம் நான் கவனி, திடீர்னு என்னடா சத்தம்னு திரும்பி பார்த்தா உங்க அண்ணன்.
பாருடா. யார்? எங்கள் அண்ணன் இல்லை, உங்கள் தாத்தா.
எங்க தாத்தா தானே, பரவாயில்ல.
ம் சரி, உங்கள் நைனா.
சரி, நைனா தானே ஆஞ்சநேயர், பரவாயில்ல.
ம் சரி,
அப்புறம் போலாமா?
போகலாம்.
இந்த லாஸ்டா?
பைத்தியம் இன்னும் மேலே இருக்குது லூஸு.
இன்னும் மேல எங்க இருக்கு?
இன்பம்
இன்னும் மேல எங்க இருக்கு?
அசைந்திடாத சங்கமம் கடந்த போதிலிங்கம் சங்கமம்.
போலாவா?
நந்திவர்மன் கிட்ட நம்ம சொன்னா நம்ம எது வேணாலும் சத்தமாக சொல்லணும் தானே, இல்லை மெதுவாக சொல்லணுமா?
ஆ.
இங்க வா. சபேஷ், அங்க போக கூடாது, மியா இருக்கும்.
செப்பல் அங்கே இருக்குது.
சரண்யா, யானை பார்த்தியா?
அங்கே சின்னதாக இருந்துச்சு, இங்கே பார்த்ததும் பயமாக இருக்குது.
எனக்கு பயமாக இருக்குது, அத்தான் நீ போக மாட்டேற பக்கத்தில்.
ஏ நீயே போ.
ஓகே. என்னது?
செப்பல் எங்க போடலாம்?
ஆ வா போ. சரண்யா, அந்த பூ போடுற பழக்கமே இல்லை.
சாமி அது நம்ம மனசு பொறுத்து தான் இருக்கு. சரியா?
குடிக்கிறதுக்கு அங்கே தண்ணி வருது, அங்கே போய் பிடிச்சிக்கலாம்.
வா நீ வா.
என்ன மிரட்டுற?
தண்ணி உப்பு கரைக்குது.
ஆ, இப்போ தான் உனக்கு கஷ்டமான இதை மேலே மேலே ஏறி போய் அந்த சாமியை பார்க்கணும்.
என்ன
இதுதான் இருக்குதுல இங்கே, இதுதான் ஹைட்டு. இந்த மலை தான் ஹைட்டு.
சரி வா.
சன்யா, எவ்வளோ ஹைட்டு?
வண்டியில வரும்போது தெரியல, நடந்து வந்ததுதான் தெரியுது இந்த உடைய பவர், இந்த சிவன் கோயிலுடைய பவர் என்னன்னு.
ம் ம்
அப்பா முடியல, செம்மையா மூச்சு வாங்குது.
இல்லை, கொஞ்ச நேரம் நின்று நின்று போகலாமா?
நின்று நின்னாவது நம்ம கொஞ்சம் மேல இருக்கிற சாமி பார்த்துட்டு தான் போகணும்.
ஏய், இங்கே பாரு, கலர் கலரா.
ஏ இப்பதான் இப்படி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்களாட்டு இருக்குது.
ஏன் நம்மளுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கல?
ஆ, நீ லூஸு. ஐயோ, நான் ஒரு பைத்தியத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டேன்.
நம்ம இருக்கிற எவ்வளோ தூரம், நம்ம யாருன்னு இவங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஆ அப்படின்னு சொல்ல மாட்டேன் பைத்தியக்காரா. எப்படி போறதுன்னு இப்படித்தானா?
ம்
இரு இரு இரு, கொஞ்ச நேரம் நிக்கலாம்.
ஆ,
ஆ ஆ முடியல என்னால.
நிற்கிறியா?
என்ன சொன்னா இங்க தண்ணி எல்லாம் உப்பு கரிக்குது.
உப்பு கறிக்கு எல்லாமே
சரி அது அது நம்மளுக்கு கிடைக்குதே.
உக்காரலாமா போய் கொஞ்ச நேரம்?
வா வா வா, உக்காந்தாவது சாமி பார்த்துட்டு ஸ்டெப்ஸ்ல போயிடலாம்.
ஆ, ஸ்டெப்ஸில் லிஃப்ட்டில் போயிடலாமா?
லிஃப்ட் யாரும் உங்க அப்பாவை போட்டு வச்சிருக்கு.
ஒன்றும் இல்லை, மயக்கம் போட்டு விழுந்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வரும். ஆம்புலன்ஸில் இறங்கி போயிடலாமில்ல, கீழே போய் ஏறிக்கலாமில்ல.
மயக்கம் வராது. நெவுள் எங்க இருக்குது? இங்க இல்லையா?
நெவலெல்லாம் இல்லை, நெவல் அங்கே தான் இருக்குது, அங்கே வா போகலாம்.
உப்பு தண்ணி அதிகம்.
உப்பு தண்ணி அதிகம்தான். ஆமாம், அதனால என்ன?
உப்பு அதிகமாக இருக்குது, உப்பு அதிகமாக இருக்குது.
அப்படி சொல்லு, உப்பு தண்ணி அதிகம்னா.
ஆனால் உன்னை மேய்க்கிறதுக்குள்ளே நான் படாத பாடு படுறேன் சார். அம்மையாலுமே.
நீ என்ன, நீ சங்கிலி கட்டி இழுத்துட்டு போன?
ஐயோ அப்பா.
ஹலோ, இது என்ன சொன்னா? அவ்வளோதானா சாமி? எது லாஸ்ட் சாமி? அப்புறம் என்ன பண்ணணும்?
இப்போ நம்ம போய் கும்பிட்டு வர லாஸ்ட் சாமி. இந்த சாமி கும்பிட்டுட்டு வேலை கிடைக்குதுமா லூசு.
கை விரல் கடி, கையை நீட்டக்கூடாது.
நீ என்ன சார், நீ என்ன பட்டி காட்டா நாட்டம் இருக்கிற? நீ எப்பவுமே இப்படியே இருக்கிற. ஐயோ.
சரி, அதை விட லாஸ்ட் சாமியா?
லாஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம கீழே இறங்கி படியிலே இறங்கி குடுகுடுன்னு இறங்கி பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும்.
ம் ம் வீட்டுக்கு போகணுமா?
போய் படுத்து தூங்கணும்.
சரி.
உன்னை மேய்க்கிறதுக்குள்ளே எனக்கு தலைவலியே பிடிச்சிருச்சு.
ஆ, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
வா சரண்யா, அவ்வளோதான். வீட்டுக்கு போகலாம்.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். சாமி கும்பிட்டோன்னா கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு போகணும்.
அப்படியா? சரி சரி.
முன்ன அங்கங்கெல்லாம் உட்காந்து டயர்டுக்கு உட்காந்துருந்தது அதெல்லாம் தெரியாத.
ம்
லாஸ்ட்டாக சாமி கும்பிட்டாச்சா, உட்காந்துட்டு அங்கே உட்காந்துட்டு அப்படியே ஸ்டெப்பில் இறங்கி போயிடலாம்.
ம் சரி இரு.
எங்கே உட்கார்?
நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்தல்ல, அப்போ கூட எனக்கு உடம்பு சரியில்லை. ஆஹா. உடம்பு சரியில்லாம அப்ப எங்க தெரியுமா உட்காந்து சாப்பிட்டோம்? என்னால் கூட முடியாம அங்கே லாஸ்ட்ல தெரியுமா தெரியாதா? அந்த சைடு.
போகும்போது பார்க்கலாம்.
அப்போ கூட என்னால் ஏறவே முடியாது இல்லை. ஒரு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் உட்காந்து உட்காந்து அப்போ படிக்கட்டில் தானே வந்தோம். எப்படி இருந்துச்சு போல நினச்சி பார்த்தாரு. ஆனால் இப்போ எவ்வளோ நேரம் பாரு, எனக்கு ஒன்றுமே ஆகல, நல்லாவே இருக்கு.
ம்.
என்ன கொஞ்சம் வேர்க்கு வண்டியில் வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அங்கேதான் உட்காந்து சாப்பிட்டோம்.
இங்கேயா?
ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு உடம்பு சரியில்லாம கரெக்டாக அதே இடம்.
ஆ.
ஆ? இது படிக்கட்டு நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் வந்தல்ல, இப்பெல்லாம் படிக்கட்டு பார்க்கவே இல்லை தானே?
இதெல்லாம் அப்போல்லாம் போடல.
இல்ல, அப்ப சொல்லல, இப்ப சொல்றேன்.
ஆ.
மேல
பைத்தியம் இப்போ பார்த்தியா என்ன முன்ன பிள்ளையார் முன்னாடி சொல்லு.
கீழே வந்துட்டுமா அதுக்குள்ள? ஏ, படிக்கட்டுலயே வந்திருக்கலாம் கம்முன்னு. உன் பேச்சை கேட்டு என்னை 4 ஊரே சுத்த வச்சுட்டேன். ம். ஏ சம்மா கட் பண்ணிடுறேன் ஃபர்ஸ்ட்ல இருந்தே. அதுக்குள்ள கீழே வந்துட்டுமா? ஏ வரும்போது நம்ம ஃபர்ஸ்ட் படிக்கட்டுலயே வந்திருக்கலாம் இல்லைங்க? ஆமா தானே? எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆயிருச்சு. இதுலயே வந்துட்டுனா இந்நேரம் மேலே ஏறி இந்நேரம் சாமி கும்பிட்டு இந்நேரம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு.
பைத்தியம்னு நிரூபிக்காத, கம்முன்னு போ. டீசெண்டாக போய் கல் எடுத்து மண்டையை உடச்சு விட்ருவேன்.
ஏய் இப்படியா இப்படியா போனோம் ஃபர்ஸ்ட்?
ஆமாம்.
அப்படியே மைண்டே எனக்கு அப்படியே தலை சுத்துது.
அதான் பைத்தியம்னா தலை சுத்தும், சுத்தாமையா இருக்கும்.
நிஜமா
சொல்லு, பைத்தியத்துக்கு தலை சுத்தும். பேஸ்ட்டு. ஆ
இப்படி போயிட்டு அப்படி ஒரு ரவுண்டே அடிச்சுட்டு வந்து இந்த வழியா
ஆ இப்போ மூஞ்சி பக்கத்தில் பண்ணிட்டு வர அதெல்லாம் பயந்துக்குவாங்க.
சரி போலாமா? வண்டி ஓட்டு.
போகலாம், ஏதாவது வாங்கிட்டு போகலாமா?
என்ன வாங்குறது? எனக்கு மணி வாங்கி கூட.
கீச்சைன் மணியெல்லாம் இங்கெல்லாம் ஊர் பட்டுற ரேட்டு சொல்லுவாங்க சரியா.
எங்க பொம்மை கடைக்கு கூட்டிட்டு போற? ஏன்
கோயிலுக்கு போயிட்டு நம்ம எதுவுமே வாங்கிட்டு வராம விட்டுட்டுமே.
வாங்கிட்டு வராம விட்டுட்டுமா?
ஆ, எதுவுமே வாங்கிட்டு வரலையே.
ஏ, வாங்கிட்டு வந்துட்டியா? எனக்கு தெரியாம எப்போ வாங்கின நீ?
காசு ஏதுன்னு கேளு ஃபர்ஸ்ட்.
ஏது காசு உனக்கு?
நீ நம்ம அர்ச்சனை தட்டு வாங்கினல அங்க.
ஆ.
அப்ப வந்து சில்லறை 30 ரூபா கொடுத்தாங்க. 70 ரூபா, 100 ரூபா கொடுத்து 70 ரூபா போக மீதி 30 ரூபா கொடுத்தாங்களா? அப்பயே நினைச்சேன் நான், கோயில் சாமியெல்லாம் கும்பிட்டு எதுவுமே வாங்கலையே, வெறும் 30 ரூபா தான் இருக்கு, இவங்கிட்ட கேட்டா காசு கொடுக்க மாட்டானே, காசு இல்லையே அப்படின்ட்டு. நீ வண்டி எடுக்கிறதுக்கு போனல, அப்ப இது வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாம். அதே கிழிஞ்சு போன பேக்கு, அதுக்கு எதுக்கு இது வாங்கி தொங்க விட்டுருக்குற?
எது எது சொல்லணும்னாலும் உனக்கு தெரியாதா? எருமை.
சரி, சரி.
கிழிஞ்சதெல்லாம் சொல்லிடுவான்.
சரி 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 சரி.
கிழிஞ்சதா இருந்தாலும் எனக்கு வெளியிலலாம் நல்லா தான் இருக்குது, எனக்கு அதுவே போதும்.
ம், சரி சரி.
என் பேகை பார்த்து போறாம.
ஆமாம், உன் பேக்கு பார்த்துட்டு போகிறாங்க.
நானாவது கீ செயின் வாங்கிட்டு வந்தேன், வேணுமா?
எனக்கெல்லாம் வேணாம், அதான் அந்த பக்கத்தில் கழுவுது கழுதி கொடு.
ஐயோ, இவ என்ன கண்ணு மிசு மிசு மிசு. என்னம்மா தூக்கு தெரியலையா?